இங்கே விஜய் வந்து பயங்கர கோவத்தில் இருக்கார். இந்த மாதிரி என்னோடய ஃபோட்டோவை இப்படி போட்டு நீ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்க, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிட்ட போய் கேட்குறாரு. காவேரியுமே வந்து அதை பெருசாக இது பண்ணாமல், எங்க இதை நான் பெருசாகவே நினைக்கல, நீங்கள் இதை பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் இந்தளவுக்கு இதை பார்த்து வருத்தப்படுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல,
உடனே என்னடா இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ உனக்கு வந்து என்னோடய கஷ்டம் உனக்கு புரிஞ்சாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இதுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, என்னையெல்லாம் இப்படி ஃபோட்டோவில் போட்டால் நான்லாம் இப்படி எதுவுமே வந்து நினைக்கவே மாட்டேன், நீங்கள் என்ன ஓவராக இதுக்கே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதை பார்த்து நீங்கள் சந்தோஷம் தான் படுவீங்கன்னு நினச்சேன், இந்த மாதிரி போஸ்ட்டு போஸ்ட்டாக எத்தனை பேருக்கு இப்போ நீங்கள் பாப்புலர் ஆகிருப்பீங்க, ஏங்க அப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படி வரீங்களா மேடம் சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாரு. அப்போ காவேரியை பார்க்குறாரு, நீலாம் இன்றைக்கி ஆஃபீஸ் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே என்ன இப்படி சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. உடனே அந்த விஜய் சொல்கிறாரு, உனக்கு என்னோட நிலமை வந்தால் தான் தெரியும் நான் எவ்வளோ மூட் அவுட் ஆகி போயிருக்கேன்னு, அதெல்லாம் உனக்கு புரியாது, இதே மாதிரி சுச்சுவேஷனில் நீ ஒரு நாள் எப்பயாவது மாட்டுவில, அப்போ உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு இவங்களை விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. எங்க அப்போ நான் ஆஃபீஸ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீலாம் ஆஃபீஸ்க்கும் வர வேணாம் ஒன்றுத்துக்கும் வர வேணாம், உன் மூஞ்சியை நான் அங்கே வேற வந்து பார்க்கணுமா, எனக்கு டென்ஷன் தான் ஆகும், இன்னைக்கு நீ நல்லா ஜாலியாக அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியல. சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போய் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளுமே காவேரி நம்ம போகவே கூடாது, அவராக நம்மளை கூப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோனை எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி உன் வீட்டுக்கு நீ போகலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்க, இல்லைம்மா நான் போகலை, எனக்கு 2 நாள் இங்கே தங்கணும் போல் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே யமுனா சொல்கிறாங்க, நான் என்னமோ நினைக்கிறேன் அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஏதோ சண்டை போல், அதனால தான் அவள் இங்கே வந்து உட்காந்து கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க யமுனா. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, இவ கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா பார்த்து இங்கே காவேரி சொல்ல, அக்கா உண்மை சொல்லு அப்படின்னு சொல்ல, உடனே ஒரு ஃபோன் வருது காவேரிக்கு. காவேரி எந்திரிச்சு ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்செட் ஆகி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டு திரும்ப வந்து சேரில் உட்காந்துக்கிறாங்க. மறுபடியும் ஒரு ஃபோன் வருது, திரும்ப அப்படியே ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா இதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிற யமுனா, என்னக்கா என்னமோ ஃபோன் வருது எந்திரிச்சு ஓடி போய் பார்க்குறேன், என்னமோ நீ யாருக்காலையும் அப்படியே ஆவலாக காத்துட்ருக்க போறியே, யாரோ உனக்கு கால் பண்ணுற மாதிரி காத்துட்ருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, நான் நினைக்கிறேன் நீ மாமாவை தான் கால் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சி ஓடி போய் பார்க்குறேன், ஆனால் அவர் கால் பண்ணலை, உடனே வந்து சேட் ஆயிடுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து காவேரிக்கு செம கோவம். அது எப்படி இப்படி மூளையாக இருக்க நீ, எப்படி கங்காக்காவுக்கும் எனக்கும் உள்ள அறிவு உனக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அதெல்லாம் அப்படி தான், ஏன் நான் அறிவாக இல்லாமையா இருக்கேன், நான் வந்து உங்கள் 2 பேரையும் விட அறிவு தான், இப்போ உன் மனசில் இருக்கிறத அப்படியே கண்டுபிடிச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்ல, உடனே எப்படி தான் இவ கண்டுபிடிச்சான்னு தெரியலையேன்னு சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்க. என்னக்கா மச்சான் இப்படி மாமா ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்க, அப்போல்லாம் இல்லடி அப்படின்னு சொல்ல, அப்போ மாமாவோட நீ சண்டை தானே, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தியே அதை வச்சு மாமா சண்டை போட்டிருப்பாரு, அதனால தான் இங்கே வந்து நீ 2 நாளாக உட்காந்துட்ருக்கியா அப்படின்னு கேட்க, அப்போல்லாம் கிடையாது. அப்போ ஏன் நீ ஆஃபீஸ்க்கும் போகலன்னு துரத்தி துரத்தி கேட்டுட்ருக்க? நீ படிக்கிற வேலையே உனக்கு இல்லையா? போய் படிக்கிற வேலையை பாரு, என்னையவே ஏதாவது சொல்லிகிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்ல, உடனே இங்கே யமுனா எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஆனால் காவேரி ரொம்பவே சேடாக இருக்காங்க. நம்மக்கிட்ட பேசணும் கூட இவருக்கு தோணலையே, ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் இப்படி கல் மாதிரி இருக்காரே அப்படின்னு சொல்லும்போது யமுனா அங்கேருந்து ஓடியாடுறாங்க. அக்கா நீ படின்னு சொல்லவும் பேப்பர் போய் பேப்பர் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ஏதாவது ஜென்ரல் நாலேஜ் போட்டிருப்பாங்கன்னு நியூஸ் பேப்பர் எடுத்தேன், இங்கே பாரு இதில் உன் ஃபோட்டோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னடி என் ஃபோட்டோ வந்திருக்கா, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து விஜய் யமுனாவை பார்த்து கேட்குறாங்க. ஆமாக்கா உன் ஃபோட்டோவும் உன் ஃபோட்டோ மட்டும் இல்லை மாமா ஃபோட்டோவும் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி பார்த்தா அங்கே பேப்பரில் 200வது திருமண நாள், எங்களது 200வது திருமண நாள்னு சொல்லிட்டு போட்டு அதில் இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்குது. அதை பார்த்துட்டு ரொம்பவே வந்து இவங்க ஆச்சரியப்பட்டு கடுப்பாகிறாங்க. இது என்னடி லூசுத்தனமாக இருக்குது, யாரடி இந்த மாதிரி கொடுத்தது? அக்கா யார் கொடுத்துருப்பா, உன் புருஷனுக்கு மட்டும்தான் இது 200வது நாள்னு தெரியும், கண்டிப்பாக மாமா தான் இது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எதுக்குடி இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நான் போகிறேன்டி வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, என்னக்கா ஏன்க்கா அதுக்குள்ளே போகிற அப்படின்னு சொல்ல, சரி இதனால் என்ன இருக்குது, அவர் இதில் எல்லோரும் வாழ்த்துவாங்கன்னு சொல்லிட்டு தானே ஃபோட்டோ போட்டிருக்காங்க, ஃபோட்டோ பாரு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க அம்மாலாம் ஓடியாந்து பார்க்குறாங்க. பரவாயில்லடி தம்பி 200வது நாளையெல்லாம் செலிப்ரேட் பண்ணுது, அவங்க அப்பாவும் தான் இருக்காங்க, அந்த ரொமான்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, அம்மா இவர் என்னை பழி வாங்குறதுக்காகவே இப்படி பண்ணியிருக்காரு, அவரோட ஃபோட்டோவை நான் அப்படி ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடித்து ஒட்டினேன்ல, அதனால தான் அப்படி பண்ணி வச்சுருக்காரு, யாராவது லூஸு மாதிரி இப்படி கொண்டாடுவாங்களாமா, இப்படி இப்படி ஃபோட்டோவை போட்டு வச்சுருக்காரு என் ஃபோட்டோவை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே யமுனா அவர் ஃபோட்டோவை மட்டும் நீ ஒவ்வொரு வீடு வீடாக செவத்து செவராக ஒட்டலாம், அவர் உன் ஃபோட்டோவை பேப்பரில் போடக்கூடாதா அப்படின்னு கேட்க, இப்போ தாண்டி எனக்கு புரியுது, அவர் நான் வரும்போது சொன்னாருடி இந்த சுச்சுவேஷனில் நீ இருக்கும்போது தான் உனக்கு என்னோட நிலமை புரியும் அப்படின்னு, சரியான ஆள் அப்படின்னு சொல்ல, நான் இப்போ போய்க்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் பார்த்தா வீட்டில் ஆளை காணோம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க விஜய்க்கு, நீங்கள் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாங்க. ஆமாம் பேப்பரில் ஏன் அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, எதுக்கு இப்போ இந்த 200வது நாள்லாம் ரொம்ப முக்கியமாக, அப்படியே காலம் ஃபுல்லாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம், இதில் உங்கள் 200வது நாளை வேறு செலிப்ரேட் பண்ணுறாங்களாமா, இதெல்லாம் தேவையா, எதுக்குங்க தேவையில்லாமல் என்னை கேட்காம இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்க, ஓ இப்போ மட்டும் உங்களை நாங்கள் கேட்டு பண்ணணுமோ, உங்கள் ஃபோட்டோவை நாங்கள் இப்படி போட்டது உங்களுக்கு கடுப்பாக இருக்கோ, இதுவே என்னோட சேர்த்து தான் உன் ஃபோட்டோவை போட்டிருக்கேன், இப்போ உன் ஃபோட்டோவை மட்டும் தனியாக போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தா தான் உனக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படிலாம் செஞ்சிடாதீங்கங்க அப்படின்னு சொல்ல, உடனே நான் அப்படிலாம் செய்யாமல் இருக்கணும்னா நீ உடனே நான் சொல்கிற இடத்துக்கு வான்னு இவர் சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு கேட்க, பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்துடு அப்படின்னு சொல்ல, எதுக்கு இப்போ அங்கே கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, அது வந்து மலை மேலே தானே இருக்குது, அதில் வச்சு உன்னை அப்படியே உருட்டி விட்றேன் அப்படின்னு சொல்ல, என்னது அம்மன் கோயில் மலை மேலே இருக்கா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு அம்மன் கோயில் உனக்கு தெரியும்ல, அங்கே வந்துரு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே இந்த பேப்பரையும் எடுத்துகிட்டு இருங்க உங்களுக்கு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே வாங்க காவேரி வாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இப்போ எதுக்கு இங்கே வர சொன்னீங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணி தொலைக்கிறீங்க ச்சீ அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் இதை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் எல்லோரும் பார்க்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல, உடனே எல்லோரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்து ஒரு நல்ல மனநிலை உள்ளவர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம் எங்கள் அம்மா, ஆனால் இப்போ தான் தெரியுதாம் நீங்கள் ஒரு அரை லூசுன்னு அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ சும்மா அளந்து விடாத, உங்கள் வீட்டில் எல்லோரும் சந்தோஷம் தானே பட்டாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ என்ன அதுக்கு, ஆமாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா, இப்போ எதுக்கு அந்த மாதிரி பண்ணி விட்டீங்க, என்னைய பழி வாங்குறீங்களா அப்படின்னு கேட்க, உன்னைய பழி வாங்கணுன்னா உன் ஃபோட்டோவை நான் அப்படியே நோட்டீஸ் அடித்து ஒவ்வொரு வீடால ஒட்டியிருக்கணும், இந்த மாதிரி டீசெண்டாக பேப்பரில் போட்டேன் பாரு, அதுதான் நான் பண்ண தப்பு, சரி அடுத்த தடவை பார்த்துக்கறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு காவேரிட்ட. உடனே காவேரி இப்போ எதுக்காக இங்கே வர சொன்னீங்க அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, சொல்கிறேன் சொல்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த பூ விற்கிற அம்மாட்ட போய் பூவை வாங்கிட்டு வந்து காவேரி கையில் கொடுக்குறாங்க. என்ன தான் நீ 7 மாதம் வரை என் பொண்டாட்டியாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவன் அக்ரிமெண்ட் முடிஞ்சு போனாலும் இப்போ நீ என் பொண்டாட்டி தானே, அப்போ நான் இந்த 200வது நாளை கொண்டாடி தானே ஆகணும், அதனால தான் இந்தா பூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, இது என்ன ரொம்ப ஓவராக இருக்குது, அக்ரிமெண்ட் பொண்டாட்டிக்கு பூலாம் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா அந்த தம்பி எவ்வளோ ஆசையாக வாங்கி கொடுக்குது, தலையில் வச்சுக்கிட்டா தான் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மா சொல்ல, அப்படி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே சரி யாரோ வாங்கி கொடுத்த மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ஆசைப்பட்டே தான் திரும்பி நின்று சிரிச்சுட்டே பூவை தலையில் வச்சுட்டு திரும்பி முறைக்கிறாங்க. இப்போ சிரிக்கிறாங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஈ போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வா சாமி கும்பிட போகலான்னு சொல்ல, உடனே காவேரி கேட்குறாங்க, ஆமாம் நிஜமாக இதை வந்து 200வது நாள்னு செலிப்ரேட் பண்ண தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, இல்லை என்னை வெறுப்பேற்றுறதுக்கு வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா சொல்லுங்கள், வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நீ பெருசாலாம் யோசிக்காத சரியா, ஃபஸ்ட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி அந்த பேப்பரை பார்த்தோன்னே நீ எப்படி ஃபீல் பண்ண காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களை அப்படியே என் பக்கத்தில் நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படியே உங்களை நல்லா என் கையால் உங்கள் கன்னத்தில் சப்பு சப்புன்னு நாலு விடலாம் போல் அப்படி யோசித்தேன் அப்படின்னு சொல்ல, வேணா இப்போ வேணால் அடிச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி வந்து சடார்னு கன்னத்துலேயே ஒன்று வைக்கிறாங்க. அடி பாவி, சும்மா விளாட்டுக்கு சொன்னதுக்கு இப்படி கன்னத்தில் போட்டு இப்படி கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஐயர் வந்து யார் பேரில் அர்ச்சனை பண்ணணும்னு கேட்குறாங்க. விஜய் வந்து காவேரியோட பேர், நட்சத்திரம், ராசி எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு சரியா. உடனே இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அன்றைக்கி ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்ல, அப்போ உன்னோட ஜாதகம் கிடந்துச்சு, அதில் தான் எடுத்து பார்த்தேன், அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்லையே, அக்ரிமெண்ட் பண்ணாட்டினாலும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றாங்க. அப்போ காவேரி சாமி கும்பிடாம விஜயவே வந்து முகத்தையே பார்த்துட்ருக்காரு. நிஜமாவே இவர் சந்தோஷத்தில் தான் இந்த மாதிரி பண்ணுறாரா, 200வது நாள் செலிப்ரேட் பண்ணுறாரா, இல்லை 200வது நாள் இப்படி நல்லபடியாக முடிஞ்சிருச்சேன்னு நினச்சி அதை செலிப்ரேட் பண்ணுறாரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாரு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேரும் கீழே உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, என்ன தான் இருந்தாலும் பூ வைக்காமல் இருக்கிறத விட இப்போ நீ பூ வைக்கவும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நான் மட்டும் தான் அழகாக இருக்கேனா இல்லை பூ வச்சிருக்கிற எல்லா பொண்ணுங்களுமே அழகாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க, அப்போ தான் விஜய் பார்க்குறாரு. ஓ இங்கே இவ்வளோ பொண்ணுங்க இருக்குன்னு நீ சொல்லி தான் எனக்கே தெரியுது பாரேன், என் கண்ணுக்கு ஆனால் நீ மட்டும் தான் இவ்வளோ நேரம் தெரிஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தலைவர் இன்னைக்கு ரொம்ப ரொமான்ஸாக அள்ளி விடுறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கோயிலுக்கெலாம் வர சொல்லியிருக்கீங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே உனக்காக ஒன்று வச்சுருக்கேன், இதை வீட்டில் வச்சு கொடுத்தா நல்லா இருக்காது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் இருந்து ஒரு பாக்ஸ் எடுக்கிறாரு. நகை பாக்ஸ் மாதிரி இருக்குது. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே என்னை அடித்த கைக்கு ஒரு மோதிரம் சொல்லிட்டு மோதிரத்தை போட்டு விட்றாரு. உடனே என்ன இது மோதிரம்லாம் போட்டு விட்றீங்க, என்ன ஒரே அசத்தெல்லாம் அசத்துறீங்க அப்படின்னு கேட்க, உடனே இல்லை இன்னைக்கு நம்ம கல்யாணம் ஆக்கி 200 நாள் இல்லை கம்ப்ளீட் ஆயிடுச்சுல அதுதான் அப்படின்னு. ஓ உங்ககிட்ட நான் வந்து 200 நாள் கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டேன், அதான் எனக்கு திருப்தியாக இருக்குது, இன்னும் இருக்கிற பேலன்ஸ் நாளையும் நான் கரெக்டாக முடிச்சு கொடுக்கணுங்கிறத சிம்பாலிக்காக சொல்கிறீங்களான்னு சொல்ல, உன்னோட எண்ணத்தில் தீயை வச்சு கொளுத்த எப்படி இப்படி கேவலமாலாம் யோசிக்கிற, எனக்கு தோணுச்சு உனக்கு ஒரு ரிங் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு, அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஏன் பாஸ் இதெல்லாம் தேவையா, இப்போ இந்த ரிங்கை போட்டுட்டு நான் 7 மாதத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு போனேன்னா இந்த ரிங்கை பார்க்கும்போதெல்லாம் உங்களையே நான் நினைக்க மாட்டேனா, எதுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ல, நினைக்கணும்னு தானே வாங்கியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே இந்த விஜய் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக நீ போட்டுக்கிறலாமே, என்னை நினச்சா ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ நம்ம பிரிஞ்சதுக்கப்புறமும் உங்களை நினச்சிக்கிட்டு நாங்கள் அப்படியே உருகிக்கிட்டு இருக்கணுமா, ஏன் உருகிக்கிட்டு இருக்க, அப்போ நீ என்ன லவ் பண்ணவா செய்கிற, உருகிட்டு இருக்க போகிற, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக உன் கையில் கிடக்கக்கூடாதா நான் வாங்கி கொடுத்ததுன்னு கேட்க, உடனே ஓ அப்படி சொல்கிறீங்களா, சரி இதை நான் போகும்போது உங்கள்கிட்டயே கழட்டி கொடுக்குறவா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. அதெல்லாம் கழட்டி கொடுக்கலாம் தேவையில்லை, உன் கையிலே இது இருக்கட்டும், இது எப்போவுமே உன் கையிலே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து கேட்க, காவேரியுமே வந்து அப்படியே ரொமான்டிக்காக ங்கிற மாதிரி தலையசைக்கிறாங்க.
அப்பாடா நீ எங்கே இதை போட்டுக்கிற மாட்டியோ அப்படின்னு நினச்சி ரொம்பவே பயந்தேன், நல்ல வேளை போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என் மேலே உள்ள கோவம்லாம் போயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. உடனே விஜய் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் இன்னொரு நாள் உன்னைய நான் திருப்பி இதை திருப்பி உனக்கு செய்வேன். நீ எனக்கு எப்படி இந்த மாதிரி கடுப்பு ஏற்றுனையோ என் ஃபோட்டோவை அப்படி பண்ணி அது மாதிரியே உனக்கு ஏதாவது நான் திருப்பி கொடுத்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க. உடனே காவேரியும் ஓ அப்படியா, சரி சரி பார்த்துக்கறலாம், அதையும் தான் பார்ப்போமே, நான்லாம் உங்களை மாதிரி மூக்கால் அழுகையெல்லாம் மாட்டேன், என் ஃபோட்டோவை நீங்கள் போஸ்டர் அடித்து எங்கே வேணாலும் ஒட்டுங்க, நான் சந்தோஷமாக ஜாலியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு அப்படி பண்ண மாட்டேன், உனக்கு வேறு விதத்தில் நான் வேறு ட்ரீட்மெண்ட் வச்சுருக்கேன், அப்போ இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் சரி அதை அப்போதைக்கு பார்த்துக்கறலாம், இப்போ நம்ம கிளம்பலாமா, தாத்தா தேடிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்ல, உடனே எப்போ பார்த்தாலும் தாத்தா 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 தான், ஆமாம் நீ போனதுக்கப்புறம் எப்படி நீ தாத்தா பிரிஞ்சு இருக்க போகிற, என்னைய பிரிஞ்சு இருந்துருவ அது எனக்கு தெரியும், ஆனால் தாத்தா பிரிஞ்சு எப்படி இருப்ப அப்படின்னு கேட்க, அதான் நான் பக்கத்தில் தானே இருக்கேன், ஓடி ஓடி வந்து தாத்தாவை பார்த்துக்குறவேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ என்னை பிரிஞ்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே தான் இருப்பியா அப்படின்னு கேட்க, இதில் என்ன டவுட்டு, நான் உங்களுக்கு வாடகை தானே கொடுக்குறோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்பாடா வேறு எங்கேயும் போயிடுவேன்னு கூட சொல்ல மாட்றாளே, பரவாயில்ல பக்கத்துலேயே இருந்தால் கூட நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. என்ன சார் ஏதோ பிளான் போடுற மாதிரி இருக்குது, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், என்னை அப்பப்போ வந்து பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா, 7 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாம் 7 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது, எதுக்கு என்னை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அப்படியே நடந்து பேசிகிட்டே காரில் ஏறுறாங்க. அப்போ 7 மாதத்துக்கு அப்புறம் என்னை வந்து நீ பார்க்கவே மாட்டியா? ம் நான் தாத்தாவை மட்டும் தான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் என்னிட்ட பேசாமல் உன்னால் இருக்கவே முடியாது, அதான் எனக்கு தெரியுமே, உங்கள் வீட்டில் போய் எத்தனை தடவை எனக்கு கால் பண்ணேன், அப்படி இருக்கும்போது இன்னும் 7 மாதம் டைம் இருக்குது, அதுக்குள்ளாக என்னோட நீ ரொம்ப பழகிடுவ, அதுக்கப்புறம் என்னைய விட்டுட்டு நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அப்படியே நீ பிரிஞ்சிருந்தாலும் தாத்தா பார்க்குற சாக்கில் அடிக்கடி ஓடியாந்துருவ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஐயோயோ கரெக்டாக வேறு இந்த மனுஷன் கண்டுபிடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இல்லை, நான் உங்களை பார்க்கவே வரமாட்டேன், நீங்கள் இல்லாத டைம் தான் நான் தாத்தாவை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்ல, அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கார் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே தாத்தா பார்க்குறாங்க, என்னப்பா 2 பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி போய் ஆமாம் தாத்தா எனக்கு விஜய் பாருங்கள் என் கையை பாருங்கள் ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ல, ஓய் பரவாயில்லையப்பா என்கிட்ட என்னென்ன திட்டிட்டு போனேன், இப்போ பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கியா, உன்னோட சண்டை அவ்வளவுதானா அப்படின்னு சொல்ல, ச்சே சும்மா இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு போவேன். இதுதாம்மா எனக்கு வேணும், நீங்கள் 2 பேரும் இதே மாதிரி சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கணும், என் பேரனும் பேத்தியையும் நான் இப்படியே தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி நினைக்கிறாங்க, இந்த சந்தோஷம்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே தாத்தா, எனக்கும் இதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் இவர் வாய் திறந்து எதுவுமே சொல்ல மாட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.